வணக்கம் நேயர்களே. வானில் பறந்து கொண்டிருந்த விமானம் விபத்திற்குள்ளாகி நடுவீதியில் விழுந்து நொறுங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் அந்த விமானம் சிதைவடைந்திருப்பதை காண முடிகிறது. கிட்டத்தட்ட விமானத்தில் பறந்த மூன்று சுற்றுலா பயணிகள் வரை இறந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறப்பு எண்ணிக்கைகள் சில வேளை அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகின்றது. இந்த விபத்து எதனால் நேர்ந்தது என்று பார்க்கின்ற பொழுது மின் கம்பியுடன் விமானம் மோதுண்டதால் இந்த விபத்து இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட அறிக்கைகள் விசாரணைகள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவத்தால் சுற்றுலா பயணிகள் மத்தியில் பெரும் ஒரு அதிர்ச்சியும் அதிர்வலையும் தோன்றியிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் நம்பி இந்த விமானங்களில் ஏறி பறக்கலாமா என்கின்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கிறது. எனவே சுற்றுலா பயணிகள் தங்களுடைய சுற்றுலாவுகளுக்காக தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்ற நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கின்றார்கள். இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது பிரான்ஸ் நாட்டில். பிரான்ஸ் நாட்டில் கொலோஜியன் நகரில் வந்து ஏ ஃபோர் நெடுஞ்சாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த விபத்தினால் கிட்டத்தட்ட மூன்று பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள். மின்கம்பியில் மோதப்பட்ட விமானம் கீழே விழுந்து நொறுங்கியதில் அதன் சிதைவடைந்த பாகங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் எடுத்தார்கள். நேற்று மதியம் போல்தான் பிரான்சில் உள்ள கொலேஜியன் நகரில் சுற்றுலா பயணிகள் விமானத்தில் பறக்க ஆசைப்பட்டு அந்த விமானத்தில் ஏறியதாகவும் அந்த சிறிய ரக விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த பொழுதுதான் இந்த அனர்த்தம் கீழே இறங்குகின்ற கட்டத்திலே மின்சார கம்பியுடன் விமானம் மோதுண்டதில் அந்த விபத்து சம்பவித்திருக்கலாம் என்று ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலமாக அறிய முடிகிறது. எனவே பிரான்ஸ் நாட்டினுடைய போலீசார் தீவிர விசாரணைகளையும் விமானிகளையும் அழைத்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல சுற்றுலா பயணிகளுக்கு அவர்கள் தங்களுடைய இரங்கல்களையும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இனிமேலும் இவ்வாறு நடைபெறாது என்ற உறுதித்தன்மையுடன் இருந்தால்தான், அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்தால்தான் பிரான்ஸ் நாட்டில் சுற்றுலா பயணிகள் விமானத்தில் நம்பி ஏறலாம் என்கின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. அதிகமாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தான் இவ்வாறு சம்பவங்கள் அதிகமாக நடைபெறும். மற்ற நாடுகளில் இருந்துட்டு பாவது நடைபெறும். இந்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றதால் இது பெரிய ஒரு கலைபரமாக, பெரிய ஒரு பிரச்சனையாக சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக ஞாயிறு விடுமுறைகளை கழிப்பதற்காக பல சுற்றுலாவிகள் ஒவ்வொரு நாடுகளுக்கு செல்வார்கள். அல்ல தங்களுடைய நாடுகளிலேயே பிரபலமான நகரங்களுக்கு சென்று இவ்வாறான பொழுதை போக்குகின்ற நிகழ்வுகள் அடிக்கடி இடம்பெறுவது வழமை. அந்த வகையில் தான் நேற்று கொலேஜியன் நகரில் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றது. சுற்றுலா பயணிகள் சுற்றி பார்க்க ஆசைப்பட்டு விமானம் மூலமாக தங்கள் நாட்டழகை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டதன் விளைவாக இந்த அனர்த்தம் நிகழ்ந்திருப்பதாக அறிய முடிகிறது. எனவே யோசித்து பாருங்கள் உறவுகளே, எங்களுடைய மகிழ்ச்சி எல்லை கடந்ததாக இருக்கின்ற பொழுது அல்லது மகிழ்ச்சியை நாங்கள் எல்லையற்றதாக கொண்டாட நினைக்கின்ற பொழுது இவ்வாறான அனர்த்தங்கள், அசம்பாவிதங்கள் இடம்பெறுவது எதிர்காலத்தில் எங்களுக்கான மகிழ்ச்சிக்கான எல்லைகளை வரையறுக்கக்கூடியதாக மாறுகிறது. அந்த உறவுகள் எவ்வளவு ஆசையுடன் அந்த விமானத்தில் ஏறி இருப்பார்கள், எத்தனை குழந்தைகள் இருந்திருப்பார்கள், பெண்கள் ஆண்கள் என எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள் இல்லையா? இன்னும் அடுத்த ரவுண்ட் வந்த உடனே அந்த விமானத்தில் ஏறுறதுக்கு இன்னும் வந்து புக் பண்ணி டிக்கெட் எடுத்தவர்கள் இருந்திருப்பார்கள்.
யோசித்து பாருங்கள். அவ்வளவும் கீழே இருந்தவர்கள் என்ன யோசிப்பார்கள்? நல்ல காலம் நாங்கள் இதில் ஏற இல்லை அப்படி யோசிப்பார்கள் இல்லையா? எனவே இதெல்லாம் வந்து தெய்வாதீனமான பிரச்சனைகளா, இயற்கையான பிரச்சனைகளா, அல்லது விமானிகள் சரியான விதத்தில் விமானத்தை பராமரிக்காமல் செக் பண்ணாமல் எடுத்த காரியங்களா என்னவென்று சொல்வது? நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் தான் விசாரணைகள் நடந்தாலும் நடந்தவை நடந்தவை தான் இல்லையா? மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. தொடர்ந்தும் செய்திகளுக்காக டியூப் தமிழுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.